அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கம். ஜனநாயக அரசியல் ஆரம்பித்து ஒரு நூற்றாண்டு காலம் முடிவடைந்து விட்டது. வரலாற்றின் சிறு பக்கங்களை புரட்டி பார்த்தோமே ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து இன்றளவும் தமிழ்நாட்டிற்கு ஒரு தலை சிறந்த அரசியல் தலைவன் யார் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம், நம்மளுடைய ஐயா காமராஜர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கிறார். நூத்தி நாற்பது ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார். மிட் டே மீல் மதிய சத்துணவு திட்டம், இலவச பள்ளி சீருடைகள், அதே மாதிரி ஒரு எண்ணூத்தி பதினாலு கிராமங்கள்ல மட்டுமே மின்சாரம் இருந்த காலகட்டம், அதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களுக்கு மின்சாரம் கிடைக்கிறது போல மாற்றியிருக்கிறார். ஆசியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துகளில் முதல் முறையாக ஒரு தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களுக்காக provident fund pension insurance scheme ஆரம்பித்தது என்றால் அது நம்மளுடைய காமராஜரின் தலைமையில் இருந்த தமிழ்நாடு அரசு தான். அப்படியான ஒரு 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 கோல்டன் ஈரா என்று சொல்லலாம், பொற்காலம் ஆக இருந்த நம்முடைய தமிழ்நாடு யாரின் கரங்களில் இன்று இருக்கிறது என்று பார்த்தோமேயானால் ரொம்ப சிம்பிளா ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு நடத்தி கரையாம் புத்துல கருநாகம் புகுந்த மாதிரி நம்மளுடைய மாணவர்கள் பொதுமக்கள் இறந்ததை அப்பவே அவங்க ஸ்டிக்கர் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டிக்கர் பாய்ஸ் நடந்த ஒரு சம்பவத்தை தாங்கள் நடத்தியது போல் அரசாணையில் அமர்ந்து விட்டார்கள். அப்பல இருந்து இப்ப வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நாய் உருட்டுற தேங்காய் தான். வரும்பொழுது நாங்கள் மதுக்கடைகளை அடைப்போம், அதை செய்வோம் இதை செய்வோம்னு வாக்குறுதிகள் மேல் வாக்குறுதிகளை தவிர இந்த நாய் உருட்டுற தேங்காவுக்கு என்னைக்குமே ஒரு எதிர்காலம் இல்லாத மாதிரி எங்கேயுமே போகாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு திமுகவின் அரசும் இருக்கிறது. நம்மளை எல்லாரையும் அவங்க எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா ஒரு நுகர்வோரா பார்க்கறாங்க. கன்சியூமர்ஸ். நம்ம பார்ப்போம்ல, ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி பேக்கோட ஒரு சின்னதா ஒரு ஒரு கிலோ அரிசி பேக் வரும். அது புது ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு இலவசமா கொடுப்பான். நம்ம அதை பயன்படுத்தி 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 அதை நம்ம அடிக்ட் ஆகிற அளவுக்கு அதை வந்து இலவசமா கொடுப்பான். ஒரு கட்டத்துல நம்ம அது இல்லாம வாழவே முடியாது என்கிற நிலைமையில் இருக்கும்போது அதற்கு ஒரு விலை வைப்பார்கள். அது மாதிரிதான் இப்போ இலவசங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இலவச பஸ், இலவசமாக மகள் மாணவர்களுக்கான உரிமை தொகைகள், பல இலவசங்கள். இப்ப சொல்ல போனோம்னா ரொம்ப ரீசெண்டா இந்த கள்ளச்சாராய சாவுகளை பார்த்து அவங்க பார்த்துட்டாங்க, ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆயிடுச்சுது. தீபாவளியில இருந்து நைன்டி எம்எல் அதுவும் சப்ளை நடக்க போகுது. அப்ப அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய நேரம் ஒரு அரசியல் அமைப்புக்குள் இருந்து எதை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தூய அரசியலை ஆரம்பித்து ஒரு தமிழ்நாட்டிற்கான ஒரு கோல்டன் ஈரா, பொன் பொற்காலமாக இருந்த ஒரு தமிழ்நாட்டின் நிலை இன்று ஒரு சாராய சமுதாயமாக மாற்றியது இந்த திமுகவின் மிகப்பெரிய சாதனை. அதை நாம் உடைத்தெறிந்து ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கான காலம் வந்துவிட்டது என்று நாம் உறுதி எடுத்துக் கொள்வோம். இன்னைக்கு நான் இந்த மக்கள் கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கணும்னு விரும்புறேன். பல இளைஞர்கள் சின்ன வேலை செஞ்சுட்டு நேரமும் இல்லாம பணமும் இல்லாம உங்களுடைய தெருக்கள்ல வந்து தமிழ் தேசிய அரசியலை உங்ககிட்ட எடுத்துரைக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியலில் நாம் நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை அரசியல் மாற்றம் கொடுக்கும் விஷயங்கள் என்ன? இலவச கல்வி, இலவச தரமான சமமான மருத்துவம், மகளிருக்கான பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டம், மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டம், முதியவர்களுக்கான பசுமை சோலை, இது அனைத்தும் கூடிய தற்சார்பு பொருளாதார கொள்கை, இதெல்லாம் விரிவா எடுத்து சொல்றாங்க. உங்களுக்கு தெரியல உங்க மே கூரை மேல இருக்கிறது ஒரு கொள்ளின்னு. ஆனாலும் நம்ம அதுக்கு தான் திருப்பி திருப்பி வாக்குகளை செலுத்துகிறோம். ஒரு நாள் அந்த கூரை எரிஞ்சிரும். அப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும், நம்ம சின்ன பிள்ளைங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒரு தமிழ் தேசிய கொள்கை, அது உங்களோட சிந்தனைகள்லையும் உங்க காதுகள்லையும் ரீங்காரம் அடிக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம பையன் கோமா தான் வருவான். நீங்க எதிர்கேள்வி கேட்டா அவனுக்கு கோபம் வரும். ஆனாலும் நீங்க பொறுத்திருந்து அவனுடைய கருத்துக்களை கேளுங்க, அவன் என்ன சொல்றான், தமிழ் தேசிய சிந்தனைகளை பேசுறான். நம்ம ஒரு அடுத்த கட்டமாக இந்த திராவிடத்தை பின்தள்ளிவிட்டு ஒரு மறுபடியும் ஒரு two point O golden era அமைக்க வேண்டும் என்றால் அது நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு தமிழ் தேசிய அரசியலாகத்தான் இருக்க முடியும். அதற்காகத்தான் நாம் காத்திருக்கிறோம். அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சாம்பிளாகத்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். நம்மளுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழ்நாட்டில் நிறுவுவோம் என்று வாக்குறுதி அளிப்போம். மக்களும் நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புவோம். மக்கள் எல்லாருமே நம்ம சொல்ற எல்லா விஷயங்களையும் காது கொடுத்து கேளுங்க. இந்த முறை உங்களுடைய வாக்குகளை தங்கை அபிநயாவுக்கு மைக் சின்னத்தில் செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தமிழ் தேசிய அரசியலை இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்து ஆரம்பிப்பதற்கான ஒரு அச்சாணியை இந்த தேர்தலில் நாம் தருவோம் என்று வாக்குறுதி அளிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் தேசிய அரசியலின் கோல்டன் ஈரா, பொற்காலம் துவங்குவதற்கான காலம் என்று நாம் அனைவரும் உறுதியளிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக வனக்காவலன் ஐயா வீரப்பன் அவர்களின் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள்.